நண்பர்களே வணக்கம், நான் பிரபாகரன். ஸ்டாக் அண்ட் ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணக்கூடிய நண்பர்களே, உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்குங்க. அந்த Strategy ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி மட்டுமே ட்ரேடிங் பண்ணுங்கள். கை நிறைய ப்ராஃபிட் புக் பண்ணுங்கள், பை நிறைய ப்ராஃபிட் புக் பண்ணுங்கள், பேங்க் அக்கௌண்ட் நிறைய ப்ராஃபிட் புக் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க. இதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரி, ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பதினைந்தாவது வாரத்தோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ரிப்போர்ட், அதாவது weekly profit and loss report தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதினைந்தாவது வாரம்னா இந்த வாரம் தான் ஆக்சுவலாக பதினைந்தாவது வாரம். ஸோ முதல்ல நான் என்ன பண்ணுறேன், கேலண்டர் ஓப்பன் பண்ணுறேன். ஏப்ரல் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த அஞ்சு நாள் தான் வந்து பதினைந்தாவது வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். இப்போ என்னுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட் நான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இந்த அக்கௌண்ட்டில் தான் ஆக்சுவலாக எல்லா வீக்லி ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ரிப்போர்ட்டும் இந்த அக்கௌண்ட்டில் தான் நம்ம ஆக்சுவலாக ஷோ பண்ணியிருக்கோம். சரி, இந்த அக்கௌண்ட் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சார்ட்டில் இருக்கேன். ஸோ ஆக்சுவலாக இன்றைக்கி நான் ட்ரேடிங் பண்ணலை. இன்றைக்கி ஃப்ரைடே, ஆக்சுவலாக குட் ஃப்ரைடே. நான் ட்ரேடிங் பண்ணலை. ஏன்னா ஸ்ப்ரெட்டு வந்து பாருங்கள். ஸோ ஏயூடி கேடா, அதனால் உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிறேன் பாருங்கள். கேட் ஜேபிஐயா எவ்வளோ எவ்வளோ ஸ்ப்ரெட் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஒரு காரணத்தினாலே அடோ அப்பா இதில் பாருங்கள் ஐநூறு பாயிண்ட் இருக்குது ஸ்ப்ரெட்டு. அடுத்தது ஜிபிபியில் ஏதாவது ஒன்று எடுப்போம். இங்கேயும் வந்து பாருங்கள் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மூ முந்நூறு பாயிண்ட் இருக்குது. அடுத்தது யூஎஸ்டியில் வந்து பாருங்கள். ஸோ எல்லாத்துலேயுமே ஏகப்பட்ட ஸ்ப்ரெட் இருக்குது. ஆக்சுவலாக இது எக்ஸ்என்எஸ் அக்கௌண்ட்டு. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து ட்ரேடிங் பண்ணல. ஸோ நாலு நாள் தான், பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு. சரி, ஓகே. இப்போ ட்ரேடிங் எஸ்டிடிக்கு போகிறேன். இது ஈரோ ஏயூடி நேற்று ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். அது வந்து point eight eight five U S D நான் லாஸில் புக் பண்ணிட்டேன். சரி, இப்போ கஸ்டம் பீரியட் போகிறேன். கஸ்டம் பீரியடில் பதினாலுலேருந்து பதினெட்டு வரைக்கும் நான் செட் பண்ணிட்டேன். ஏப்ரலில் கிட்டத்தட்ட ஒரு நாலு புள்ளி அஞ்சு டாலர் நம்ம லாஸ் புக் பண்ணியிருக்கிறோம் இந்த வாரத்தில். அதாவது நூறு டாலர் அப்படிங்கிற நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நாலு பர்சன்டேஜ் இந்த வாரம் லா லாஸ் புக் பண்ணியிருக்கிறோம் பதினைந்தாவது வாரத்தில். சரி, இப்போ ட்ரேடிங் வந்து எத்தனை பண்ணியிருக்கோம் பாருங்கள். ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, ஒன்பது ட்ரேடிங் பண்ணியிருக்கோம். ரெண்டு ட்ரேடிங் தான் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறோம். மீதி ஏழு ட்ரேடிங் லாஸ் தான் புக் பண்ணியிருக்கேன். ஏழு ட்ரேடிங் லாஸ் புக் பண்ணியும் அஞ்சு டாலர் தான் லாஸில் இருக்குது. புரியுதுங்களா? இது என்ன கோணத்தில் நான் சொல்ல வரேன் பாருங்கள். ஆக்சுவலாக இதுவே ஒம்பது ட்ரேடிங்க்கு ஏழு டா ஏழு ட்ரேடிங் வந்து ப்ராஃபிட்டும் ரெண்டு ட்ரேடிங் லாஸும் புக் பண்ணியிருந்தேன்னா கிட்டத்தட்ட இருபது முப்பது பர்சன்டேஜ் எனக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். புரியுதுங்களா? அந்த ப்ராஃபிட் லாஸ் ரேஷியோவுக்காக நான் இதை சொல்ல வரேன். சரிங்களா? சரி, ஓகே. அதே நேரத்தில் ஒரு மூணு நாலு ட்ரேடிங்கை நான் மிஸ் பண்ணிட்டேன். அதை வேணால் நான் உங்களுக்கு குரூப்லேருந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அது எல்லாமே நான் மிஸ் பண்ண ட்ரேடிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் தான் கொடுத்தான். அப்போ அதெல்லாமே கூட நான் ப்ராஃபிட் புக் பண்ணியிருந்தேன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பர்சன்டேஜாவது நான் ப்ராஃபிட்டில் தான் இருந்திருப்பேன். பட் அது மிஸ் பண்ணதுனால இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நாலு பர்சன்டேஜ் நம்ம லாஸில் இருக்கிறோம் as per one strategy trading concept படி. சரி, இப்போ நான் மிஸ் பண்ண ட்ரேடிங்கை நான் உங்களுக்கு ஷோ பண்ணுற பாருங்க குரூப்லேருந்து.
இப்போ நம்ம பெய்ட் Strategy குரூப்பில் இருக்கோம். ஆக்சுவலாக இந்த யூஎஸ்டி கேடில் வந்து பாருங்கள், delete this order entry not triggered but reached target அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். மேலே வந்து அந்த லெவல்ஸ் எல்லாம் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ இது வந்து என்னென்னா ரீட்ரேஸ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணேன், பட் ரீட்ரேஸ்மெண்ட் ஆகாமல் டார்கெட்டை வந்து ரீச் பண்ணிட்டாப்பில். அடுத்து ஜிபிபி ஏயுடி பாருங்கள், சேம் தான், delete this order entry not triggered but reached target. So levels வந்து இங்கேயும் வந்து மேலே கொடுத்துருக்கேன் பாருங்கள், ஜிபிபியில் டபுள் ரீடெஸ்ட் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக இந்த one strategy trading concept. So அதிலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரீட்ரேஸ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணோம், ரீ ரீட்ரேஸ்மெண்ட் ஆகாமல் ஆக்சுவலாக டார்கெட்டை வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் அந்த ஆர்டரும் டெலீட் பண்ணியிருப்போம். இன்னொன்று இங்கே மிஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ ஆக மொத்தம் ரெண்டு மூணு ட்ரேடிங் வந்து மிஸ் பண்ணிட்டோம். சரி, ஓகே, இதுதான் வந்து மிஸ்ஸிங் ட்ரேட்ஸ். ஆக்சுவலாக இந்த எல்லா ட்ரேடிங்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் Strategy ட்ரேடிங் அப்படிங்கிற கான்செப்டை பேஸ் பண்ணி மட்டும்தான் நான் ட்ரேடிங் பண்ணியிருக்கிறேன். அதே நேரத்தில் இன்னொரு ஸ்ட்ராட்டஜியை நான் டெவலப் பண்ணி வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சு. ஒரு இன்னும் ஒரு டூ டேஸில் ஸோ மண்டே போல் பெய்ட் Strategy குரூப்பில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் கன்ஃபார்மாக இல்லை, பட் நைன்ட்டி பர்சன்டேஜ் ஷேர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. அதை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ஏ ஏன்னாக்கா நம்ம ஒரு Strategy நான் சொல்கிறேன் அப்படின்னாக்கா ஒன் இயர் டேட்டாவை எடுத்து அதில் இருந்து தான் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நான் ரிசல்ட்டை எடுப்பேன். இது சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியா இல்லை ஃபைவ் இயர் Strategy அப்படிங்கிறத அப்படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன் இயர் டேட்டாவாக நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இன்னொரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுன்னா அதை ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு மண்டே போல் பெய்ட் Strategy குரூப்பில் இருக்கக்கூடிய நண்பர்களை இன்னொரு ஸ்ட்ராட்டஜியை நான் ஆக்சுவலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து இது வந்து ஒன் Strategy ட்ரேடிங் அப்படின்னு சொல்லிட்டு நான் கான்செப்ட் வச்சுருக்கிறேன். அது வந்து முரட்டுக்காளை Strategy அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக அதுவும் ஒரு பையிங் Strategy தான். கிட்டத்தட்ட ஒரு நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கேண்டில் பேஸ் பண்ணி நான் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும் அது. சரிங்களா? அந்த Strategy பேர் வந்து முரட்டுக்காளை Strategy ஆக்சுவலாக. சரி, ஓகே. இப்போ இந்த ட்ரேடிங்கில் மணி மேனேஜ்மெண்ட்டை நம்ம பக்காவாக ஃபாலோ பண்ணியிருக்கிறோம். Zero point zero one lot size தான் எடுத்துருக்கிறோம். ஆஸ் பர் Strategy ப்ராஃபிட்டும் புக் பண்ணியிருக்கிறோம், லாஸும் புக் பண்ணியிருக்கிறோம். வேறு வேறு ப்ரா ப்ராஃபிட்டு வேறு வேறு லாஸ். ஸோ அந்த பேட்டர்ன் ஃபார்மேஷனை பொறுத்து இந்த ப்ராஃபிட்டோ லாஸோ வந்து மாறும், அது உங்களுக்கே தெரியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆவரேஜிங்கும் பண்ணலாம், எட்ஜிங்கும் பண்ணலாம். ஏன் அப்படின்னாக்கா இந்த எல்லா கரன்சி பேருமே வந்து பாருங்கள், ஒவ்வொரு ட்ரேடிங் ஒரு ஒரு கரன்சி பேரில் இருக்குது. இதுவே ஒரே இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே கரன்சி பேரில் கண்டினியூஸாக இருந்ததுன்னா ஓ இவன் ஆவரேஜ் பண்ணிக்கிறான் இல்லை எட்ஜிங் பண்ணிக்கிறான் அப்படிங்கிறது அர்த்தமாகும். ஆனால் இங்கே வந்து பாருங்கள், euro A U D, A U D C A D, A U D N S D, so ஒவ்வொரு ட்ரேடிங்குமே கேட் ஜேபிஒய் மட்டும்தான் ரெண்டு ரெண்டு இருக்குது. மீதி எல்லாமே ஒன்று ஒன்றும் த வேறு வேறு கரன்சி பேராக தான் இருக்குது ஆக்சுவலாக. சரிங்களா? ஸோ சரிங்க நண்பர்களே. ஸோ ஆக்சுவலாக இந்த வாரத்தில் நம்ம நாலு புள்ளி அஞ்சு டாலர் லாஸ் புக் பண்ணியிருக்கிறோம். நூறு டாலர் அப்படிங்கிற என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நாலு பர்சன்டேஜ் இந்த வாரம் நான் லாஸ் புக் பண்ணியிருக்கிறேன். ஓவராலாக பார்க்கும்போது இந்த மாதத்தில் பன்னெண்டு பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டில் இருக்குது ஆக்சுவலாக. சரிங்களா? ஸோ இந்த வாரமும் ஆக்சுவலாக ப்ராஃபிட்டில் தான் இருந்திருக்கும். பட் அந்த மூணு நாள் ட்ரேடிங் மிஸ் பண்ணதுனால ஆக்சுவலாக இது லாஸில் நிற்குது. சரிங்களா? ஸோ சரிங்க நண்பர்களே, நம்ம அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.